கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கின்ற பணம் உங்களுக்கு நிரந்தரமா? இல்லை. நீங்கள் கட்டிய வீடு நல்ல குவாலிட்டி, டைல்ஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்க வேண்டும். நம்முடைய வீடு, உங்களுடைய வீடு பார்ப்பதற்கு, பிறர் பார்ப்பதற்கு பளபளப்பாக தெரிய வேண்டும். பிறர் நல்லா இருக்க வேண்டும் என்று தன்னுடைய வீட்டை சொல்ல வேண்டும். அந்த வீடு உங்களுக்கு நிரந்தரமா? இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, பல லட்சங்களுக்கு நீங்கள் சொத்துக்களை வாங்கினீர்களே, அது உங்களுக்கு நிரந்தரமா? இல்லை. இந்த உலகத்தில் உங்களுக்கு இது நிரந்தரம் என்பதே கிடையாது. இந்த உலகத்திலே மனிதன் மறக்க முடியாத ஒன்று, இந்த உலகத்தில் மனிதன் மறக்க முடியாத ஒன்று மரணம். அது எந்த ஒரு மனிதராலும் யாராலும் மறுக்கவும் முடியாது, யாராலும் மறக்கவும் முடியாது மரணம். அப்படி மனிதன் மரணத்தை மறந்து வாழ்ந்தாலும் அவனுடைய காதுகளிலே ஓசைகள் விழுந்து கொண்டே இருக்கும். மரண ஓசைகள், அவர் மரணமடைந்து விட்டார், இவர் மரணமடைந்து விட்டார், ஏதாவது ஒரு ஓசைகள், மரண ஓசைகள் தன்னுடைய காதுகளிலே விழுந்து கொண்டே இருக்கும், ஞாபகப்படுத்தும் உனக்கும் ஒரு நாள் மரணம் இருக்கிறது என்பதை. முஸ்லிம்களே, ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் யாருடைய பாதுகாப்பில் வாழ்கிறீர்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பாதுகாப்பிலே நீங்கள் இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்திலே விலக்கி ஏதாவது ஒரு பொருளை வாங்க வேண்டும், எதையாவது இந்த உலகத்தில் விலக்கி வாங்க வேண்டும் என்றால் உங்களுடைய ரூஹு இன்று ரூஹ் உங்களுடைய உயிர் இருந்தால்தானே விலை மதிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சொத்து அந்த உயிர் தான். அந்த உயிர் இருந்தால்தான் உங்களால் இந்த உலகத்தில் எதையும் விலைக்கு வாங்க முடியும். இல்லை என்றால் அல்லாஹுவால் கொடுத்திருக்கின்ற அந்த ரூஹ், அந்த உயிர் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது, இந்த உலகத்தில் நீங்கள் வாழவே முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு விலை மதிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சொத்து உங்களுடைய உயிர் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, சிந்தியுங்கள்.
ஆம், அல்லாஹ் கொடுத்த அந்த உயிர் நினைத்த அல்லாஹுவை நினைவுங்கள். அல்லாஹுடைய பாதுகாப்பில் தான் இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகமான அல் குர்ஆனிலே சொல்லிக் காட்டுகின்றான், குல்லக்கும் மிஆது யௌமில், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ஒரு நாள் உள்ளது. லா யஸ்தகிரூன அன்ஹு ஸாஅத, அந்த நாளிலே நீங்கள் பிந்தவும் மாட்டீர்கள். வலா தஸ்தக்திமூன, நீங்கள் அந்த நாளிலே முந்தவும் மாட்டீர்கள். அல்லாஹ் நினைத்தால் முடிந்தது. அவனுடைய பாதுகாப்பு, அவனுடைய பாதுகாப்பில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அவனுடைய கருணையினால் நீங்கள் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அவனுடைய ரஹமத்தால் நீங்கள் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை வாழ வைத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, உறுதியோடு நீங்கள் சொல்ல முடியாது, நான் இத்தனை காலங்கள் இத்தனை வருடங்கள் இம்மண்ணிலே வாழ்வேன் என்று. அல்லாஹுடைய கிருபை இருப்பதினால் இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மறந்து வாழாதீர்கள் ரப்புவை. உம்மை படைத்த அந்த ரப்புவை நீங்கள் மறக்காதீர்கள். உம்மை படைத்த அந்த ரப்புவை வணங்குங்கள். அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். ஏன் ஏன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏன் உயிர் விலை மதிக்க